திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். திருச்சிற்றம்பலம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 10. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அவங்களுக்கு இந்த சண்முக கவசமும் போய் சேரணும்னு என்ன முருகப்பெருமான் பாட வைக்கணும்னு இந்த பாருங்க. இப்போ இந்த ஒரு மாதமாக தான் எனக்கு ஒன்றும் கிடையாது கையில். நான் இது வந்து ஆசிடு பட்டுச்சுன்னுட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அதுக்கப்புறம் கழுவிட்டோம் நம்ம போயிடுச்சுன்னு நினச்சேன். ஆசிடு துளி பட்டு இந்த மாதிரி புண்ணாயிடுச்சுன்னு நினச்சேன். இந்த மாதிரி பரல் பரலாக வருது. விரலில் நல்லா இருந்தேன். எங்கள் அப்பா முருகப்பெருமான் நீ சண்முக கவசம் பாடணும்னு எனக்கு இப்படி ஒரு தோல் நோயை கொடுத்தாரோ என்னவோ தெரியல. இது வந்த மாதிரி காணாமல் போகணும். அவர் சொல்கிற மாதிரி பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க அப்படின்னு சொல்லி இந்த அதோட தன்மையோடு இந்த விரல்கள்லாம் குணமடையணும், இந்த தோல் நோய் குணமடையணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு எதுவும் இது மாதிரி எதுவும் கிடையாது, இது அரிப்புலாம் இல்லை. இந்த மாதிரி வெந்த மாதிரி நானும் நிறைய மருந்துகள்லாம் போட்டேன். இருந்தாலும் அந்த எங்கள் முருகப்பெருமானாண்ட தான் விட்டுட்டேன். அவர் தான் இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நமக்கு எப்போ எந்த நோய் எப்படி வரும்னுலாம் நமக்கெல்லாம் தெரியாது. ஆரோக்கியமாக தான் இருக்கிறோம். திடீர்னு ஏன்னா ஒரு பூச்சி கடித்து எதனா தொல்லையெல்லாம் வருது. அந்த மாதிரிலாம் நம்மளை வந்தால் வரக்கூடாது. அப்படி வராமல் காக்கிறது கவசம். சப்போஸ் வந்தாலும் அதை தீரக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு இந்த சண்முக கவசத்தை குமரகுருதாச சுவாமிகள் பாடியிருக்கார். அவர் கால் மேலே A1 cycle rickshaw ஏறி கால் முறிஞ்சி இப்படியெல்லாம் அதை நடத்தியும் காமிச்சிட்டார். அதை பாடி அந்த சண்முக கவசத்தை பாடி அவருடைய கால் குணமடைஞ்சது, அந்த எலும்பு முறிவு கூடினது எல்லாம். எனக்கு இந்த சண்முக கவசமே தெரியாது, இதை நான் பாடணும், இது அருணகிரிநாதரையே பாடிக்கிட்டு இருக்கிறேன், நீ இவரையும் பாடுமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு இப்படி ஒரு சரும நோயை கொடுத்துருக்காரான்னு தெரியல. இந்த ரெண்டு விரல்லையும் எனக்கு இது போல் இப்போ ஒரு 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 மாதம் இருக்கும் அது போல் ஆயிடுச்சு. நானும் இதுக்கு போடாத மருந்து வைத்தியம்லாம் இல்லை, நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரி இருந்தோம் முருகா நீ தான் குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவராண்ட விட்டுட்டேன். ஸ்கின் டாக்டர்கிட்ட மட்டும் போகல, ஏன்னா நான் இது வந்து ஆசிட் பட்டுதுன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். எல்லாத்துக்கும் மேலான எங்கள் அப்பா ஸ்கின் டாக்டரு, அதை குணப்படுத்தணும். இப்போ நம்ம இந்த 9 பாடல்களில் நம்ம நெஞ்சு வரையும் காக்க சொன்னவர் இப்போ இந்த 10வது பாடலில் நம்மளுக்கு என்ன என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்கள்.
ஒளியழ
வெளியில் இருக்கிற தொல்லைகள்லாம் நம்மளுக்கு எதுவும் வரக்கூடாது அப்படின்றத இந்த 10வது பாடலில் கொடுத்துருக்காரு.
பார்த்தது.
அருமையான பாடல். இதை தினந்தோறும் கேட்டு நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை பாடி பாதுகாத்து கவசமாக இருக்கணும்னும், நம்மளுடைய வெளி சூழலும் நம்மளுக்கு நல்லபடியாக அமையணும்னு அருமையான பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசத்தை படிப்போம், பாடுவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஒளியழ உரத்த சத்த தொடுவரும் பூத பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பலகனத் தெவையானாலும் கிளிகொலா எனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வரிந்திடாத அயல்வேல் காக்க காக்க காக்க.
ஒளியழ உரத்த வரும் பூத பிரேத பேய் காக்க செய்யும் சூன்யம் ஒளியுள மந்திர தந்திரம் அயல்வேல்
எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? எந்த மந்திர தந்திரமாக இருந்தாலும் எங்களை எதுவும் ஒன்றும் பண்ணக்கூடாது. அருமையான இந்த பாடல். ஒளி எழ உரத்த சத்த தொடுவரும் பூத பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பலகண தெவையானாலும் கிளிகொலா எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுளா மந்திர தந்திரம் வரிந்திடாத வேல் காக்க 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 முருகவேல் காக்க. என் அப்பனே எங்களை காத்து ரட்சிக்கணும். அருமையான பாடல். தினந்தோறும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. ஒளி எழ உரத்த சத்த தொடு வரும் பூத பிரேதம் பலிகொள் இராக்கத பேய் பல கன தேவையானாலும் கிளி கொல எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வரிந்திடாத வேல் காக்க வலியுள மந்திர தந்திரம் வரிந்திடாத வேல் காக்க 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 முருகவேல் காக்க.
அதுக்கான பாடல். வருந்திடா அயல்வேல் காக்க வழிந்திடாத காக்க காக்க பாடல் விளக்கத்திற்கான பாடல்.
இந்த பாடலுக்கான விளக்கம்.
அம்மா என்ன திடீர்னு 3 முறை பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னுட்டு பாட தான் மாட்டுறீங்க, படிக்க தான் மாட்டுறீங்க, இப்படியாவது 3 முறை கேளுங்கன்னு தான் 3 முறையாக பாடலாம், 2 முறை பாடுற நம்ம 3 முறையாக பாடலாம் அப்படின்னுட்டு பாடுற. எல்லாம் உங்கள் நலன் கருதியும் கொண்டு வந்து சேர்க்குற இந்த சண்முக கவசத்தை அனைவரும் கேளுங்க. இந்த பாடலுக்கான விளக்கம். ஓசை எங்கும் எழும்ப பெரிய சத்தமிட்டு வருகின்ற பூதங்கள், ஒரு வகை பேய்கள், பலி கொள்ளும் இராட்சச பேய்கள், இத்தகைய பலவான கூட்டங்களில் எவை எதிர்த்து வந்தாலும் அவை அச்சங்கொண்டு ஓடும்படி என்னை வேற்ப்படை காத்தருள்க. தீயவர் செய்கின்ற சூனியமும் வலிமையுள்ள மந்திரமும் தந்திரமும் துன்புறுத்திடாமல் கூடிய வேற்ப்படை காத்தருள்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை. முருகா, நீங்கள் தான்ப்பா எங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கணும். இந்த மாதிரியான மந்திர தந்திரம் பில்லி சூனியம்லாம் எங்கள் பக்கத்தில் கூட வரக்கூடாது. முருகான்னு நாங்கள் கதறும் போது நீ எங்களுக்கு பக்கத்துணையாக வரணும். ஒளி எழ உரத்த சத்த தொடு வரும் பூத பிரேதம் பலி கொள்கிறாக்கத பேய் பல கனத்தவையானாலும் கிளி கொல எனைவேல் காக்க கெடுபர செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.